அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome to our channel keytojannah. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அற்புதமான ஒரு அழகிய துவா தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே இந்த துவா ஓதி பயன்பெறணும்னு நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். நீங்கள் எல்லோரும் எனக்காக துவா செய்யுங்க. இந்த துவா வந்து ரொம்ப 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 சிறப்பு மிக்கது. ஏன்னா அல்லாஹ் வந்து நம்மளுக்கு கொடுத்ததை வந்து நம்ம நிரந்தரமாக தக்க வச்சுக்க இந்த துவாவை ஓதணும். நீங்கள் இப்போ தான் முத முதல்ல என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு விஷயமும் நமக்கு வந்து அருட்கொடை தான். அந்த விஷயம் கிடைக்காம எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்ஷால்லா நம் தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடமே கேட்போம். அல்லாஹ் தஆலா நம் தேவைகள் நாட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன் கூறுகிறேன். ஆமீன் கூறுங்கள். அல்லாஹ் தந்த ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து நமக்கு நிரந்தரமாக மாற்றிக்கிறதுக்காக இந்த துவா வந்து நம்ம ஓத போகிறோம். அது எந்த விஷயமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பிடிச்ச வேலையாக கூட இருக்கலாம், எந்த விஷயமாக வேணாலும் இருக்கலாம், பிடிச்ச படிப்பாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை வந்து நிரந்தரமாகவும் நிலையாகவும் மாற்றிக்கொள்ள இந்த துவா வந்து நம்ம ஓதணும். அல்லாஹ் தாலா நாடினால் அது நிரந்தரமாக நிலையாக நம்மிடமே இருக்கும். வாங்க அந்த துவா வந்து நம்ம பார்க்கலாம். நான் தமிழ்லையும் அதே மாதிரி அரபிலையும் கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அரபி ஓத இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, ஓத கற்றுக்கிட்டு இருக்கவங்க தமிழ்லேயும் ஓதி இதை நான் பயன்பெறணும்னு நான் கேட்குறேன். வாங்க இந்த துவா ஓதலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி வ அஊது பிக மின் சவாலி நிஅமதிக் வ தஹவுலி ஆஃபியத்திக் வ வஜ்பு அதி நிஅமதிக் வ ஜமீஇ சகதிக். இந்த துவா வந்து அதிகப்படியாக ஓதுங்க. யாரெல்லாம் நீ எனக்கு கொடுத்துருக்க அனைத்தையும் நிலையானதாக நீடித்ததாக எனக்கு அமைச்சு கொடு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. அல்லாஹ் அவங்க கொடுத்த நியமத்தை வந்து நமக்கு நிலையாகவும் நீடித்ததுமாக அமைச்சு தர நான் உங்கள் எல்லாருக்காக துவா செய்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம முகமறியாத ஒருத்தவங்களுக்கு கேட்குற துவா தான் வந்து உலகத்துலேயே ரொம்ப ரொம்ப விலை மதிப்பெற்ற ஒரு பரிசுன்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. ஆமீன் கூறுகிறேன். ஆமீன் கூறுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக், ஒரு ஒரு ஷேர், ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போட மோட்டிவாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.